பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு ஒரு பொதுவான ஒரு டாபிக்கு, வாழ்வியல்ல கோட்பாடு நெறிமுறைகள். வாழ்க்கையில் நம்ம ஒவ்வொருத்தரும் பிறக்கிறோம், ஒவ்வொரு விதமான சூழ்நிலையில் இருக்கிறோம். அதில் சில பேருக்கு எல்லா நேரமும் வெற்றி கிடைக்குது, சில பேருக்கு வெற்றியே கிடைக்க மாட்டேங்குது. ஒரே சோதனை காலமாகவே இருக்குதுன்னு நம்ம புலம்பிகிட்டு இருக்க வேண்டிய கூடாது. ஏன்னா நல்ல நம்பிக்கையோடு தான் எல்லா காரியங்களையும் நாம் செய்து பயணிக்க வேண்டும். அப்போதுதான் வாழ்க்கை வளமாகும். இருப்பதை வைத்துக்கொண்டு சிறப்பாக வாழ வேண்டும் என்ற எண்ணம் தான் நல்லது. அதை விட வேற ஆகாசத்தில் கோட்டை கட்டிட்டு எனக்கு அது வேணும் இது வேணும் அந்த மாதிரி வாழணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கனவு கோட்டைகளை வைத்திருக்க கூடாது. லட்சியங்கள் வைத்திருக்கலாம், கனவு கோட்டைகள் கூடாது. மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு ரெண்டே வழிதான். ஒன்று, சூழ்நிலையை மாற்றணும். இல்லைன்னா அந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நம்முடைய மனதை மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் இயற்கையோடு நம்முடைய மயணம் இது மனம் பயணித்து மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை உருவாக்கும். அதே மாதிரி செய்வதையெல்லாம் செஞ்சுட்டு மன்னிப்பு சொன்னால் மனிதனும், பரிகாரம் செய்தால் கடவுளும் சமாதானமாகி விட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய காலத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். செய்வதை சீராக செய்ய வேண்டும். வாழ்க்கை என்பது எதிர்காலத்திற்கான போராட்டம் அல்ல. வாழும் நாட்களில் இயல்பாகவும் மகிழ்ச்சியாகவும் வைத்துக்கொண்டு, இருப்பதை வைத்துக்கொண்டு நல்ல முயற்சியோடு அடையக்கூடிய குறிக்கோள்களோடு நாம் பயணிக்க வேண்டும். பிரபலமாக இருக்க எல்லோரும் விரும்புவார்கள். ஆனால் எல்லாருக்கும் அந்த பிரபலத்துவம் கிடைக்குமா? கிடைக்க முடியாது. ஸோ அவரவருடைய சூழ்நிலை, அவரவருடைய புத்திசாலித்தனம், அவர்களுடைய வளர்ப்பு நிலை, அவர்கள் இருக்கக்கூடிய சமூகத்தினுடைய அமைப்பை பொறுத்து தான் அது மாறும். ஆக கஷ்டங்கிறது எல்லாருக்குமே இருக்குது. துன்பம், துயரம், கவலை, இன்னல்கள் இன்னைக்கு எல்லாத்துக்கும் காலையில் நல்லா இருக்கும், மத்தியானம் திடீர்னு ஒரு இன்னல் வரும், இல்லை ஒரு பிரச்சனை வரும். ஆகையினால நம்ம அதற்கு ஏற்ப அதை பார்த்துக்கொள்ளணும். வாழ்க்கையில் உழைப்பு, சுறுசுறுப்பு என்பதை நம்முடைய சந்ததியினருக்கு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். உழைத்தால் தான் பலன் கிட்டும். சுறுசுறுப்பாக இருங்கள், மனதை மகிழ்ச்சியாக வைத்துக் கொண்டிருங்கள். அதே மாதிரி பலனை பார்த்து மற்றவர்களை அவர்கள் கண்டிப்பாக பழக்க வழக்கத்தை மாற்றிக்கொள்வார்கள். சிலருக்கு பிரச்சனை என்னன்னே தெரியாது, சில பேருக்கு பிரச்சனை என்னன்னு தெரிந்தாலும் தீர்வு காண முடியாது. ஆகையினால அமைதியாக மனதை வைத்து ஆழமாக சிந்தித்து நம்முடைய பிரச்சனைக்கு என்ன தீர்வு, இல்லை நம்மளால முடியலையானா வேற உறவு முறையிலே யாரையாவது கேட்கலாமா, இல்லை நண்பர்களை கேட்டு அந்த தீர்வு முறைகளை எது நல்லா சூட் ஆகும், நமக்கு ஒத்து வருமா என்பதை பார்த்துத்தான் நம்முடைய பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிக்கணும். பிரச்சனைகள் வரும்போது 1000 பேர் அறிவுரை சொல்லுவாங்க, ஒவ்வொருத்தரும் அவர்களுக்கு தெரிந்த அறிவுரைகள் கூறுவார்கள். அதனால அவங்கள நம்ம தொந்தரவாக எல்லாம் நினைக்கக்கூடாது. நம்ம பிரச்சனைக்கு உதவிட ஆலோசனை கூறுகிறார்கள், இருந்தாலும் அந்த பிரச்சனைக்கு உண்டான ஆலோசனையை நம்ம செய்வதற்கு அந்த சூழ்நிலை அமைப்புகள் ஒன்றாக இருக்கின்றதா அப்படின்னு நல்ல முறையில் ஆய்வு செய்து தான் நம்ம அந்த பிரச்சனைகளுக்கு உண்டான பரிகாரத்தை பார்க்க வேண்டும். வாழ்க்கையில மன நிறைவு தரக்கூடிய விஷயங்களை நாம் கொண்டாட பழகி கொள்ள வேண்டும். அதான் சொல்லணும் இல்லைங்களா, இருப்பதை வைத்துக்கொண்டு திருப்திப்பட வேண்டும், இல்லாததை வைத்துக்கொண்டு ஆகாச கோட்டை கட்டக்கூடாது. யார் நம்மை அவமதித்தாலும் ஆவேசமாக திருப்பி நம்ம பதில் கூற வேணாம். இன்னைக்கெல்லாம் அந்த ஈகோ தான் இன்னைக்கு அதிகமாக அனைவரிடம் இருக்கக்கூடிய தேவையற்ற குணம். அந்த ஈகோ பார்த்து தான் நம்முடைய சண்டை சச்சரவுகள் இல்லை அவமரியாதை செய்து இதெல்லாம் வரும். அதனால யார் அவமதித்து பேசினா கூலாக சிரிச்சுக்கிட்டே கேளுங்க. அதுக்கப்புறம் அப்படிங்களா சரிங்க, அதுக்கு பார்ப்போம், கால நேரம் வரும்போது அதுக்கு உண்டான தீர்மானங்கள் அல்லது வழிமுறைகள் பிறக்கும்னு சொல்லிட்டு நம்ம விட்டுறணும். அப்போ அந்த அவமதித்து பேசினவர் கூட என்னடா நம்ம இவ்வளவு தூரம் சுட்டி காமிச்சாலும் இவர் பேசாம இருக்கிறாரேன்னு நினைச்சுக்குவாங்க. ஆகையினால நம்ம எதையும் மறுத்து கூற வேண்டாம், நிரூபிக்க வேண்டிய அவசியம் எல்லோருக்கும். நம்ம எல்லாருக்கும் பதில் சொல்லணுங்கிற இல்லை, நம்முடைய குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு மட்டும் பதில் சொல்றது, நம்முடைய மனச்சாட்சிக்கு பதில் சொன்னாலே போதும். எதிர்பார்த்த உடனே எல்லாம் கிடைச்சிருச்சுன்னா வாழ்க்கை என்னன்னு தெரியாமையே போயிடும். அதனாலதான் எல்லோரையும் எல்லாவற்றையும் எல்லோருக்கும் இறைவன் எல்லா நேரமும் கொடுப்பதில்லை. சில நேரம் கொடுக்கிறாரு, சில நேரம் டெஸ்ட் வைக்கிறாரு, சில நேரம் கஷ்டத்தை உருவாக்குறாரு, கஷ்டத்திற்கு அப்புறம் அந்த பலனை கொடுக்கின்றார். அப்புறம் சொல்லுவாங்க, பொதுவாக ஒரு ராஜா திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு 108 தங்கத்தால் ஆன தாமரை மலர்களை செய்து கொடுத்து அபிஷேகத்துக்காக கொடுத்து கொண்டிருக்கின்றார். தினசரி ராஜாவுடைய பெயர்லேயே அந்த அர்ச்சனை அபிஷேகம்லாம் பண்ணும்போது அந்த 108 பொற்தாமரைகளையும் கொடுப்பார். அந்த திருப்பதி மலையினுடைய அடிவாரத்தில் ஒரு குயவன், அவனால 4 மைல் போகவே முடியாது. அவன் மானசீகமாக இறைவனை நினைத்து கொண்டு தாமரை மலர்களை உருவாக்கி அந்த தாமரை மலர்களை கொண்டு 108 தாமரை பூக்களை மாலையாக கோர்த்து ஒரு வெங்கடாஜலபதி படத்துக்கு இல்லை அந்த மண்ணினாலேயே வெங்கடாஜ உருவம் செய்து அதுக்கு போட்டு அழகு பார்த்து அவரை கும்பிட்டு கொண்டிருந்தார். அசரீரியாக அரசனுடைய கனவுல வந்த வெங்கடாஜலபதி, உன்னை விட ஒரு சிறந்த பக்தன் இருக்கின்றான், கோயிலுக்கு சென்று பார் அப்படிங்கிறார். இக்க அரசனோ இப்போ என்னடா இது, நம்ம இவ்வளவு பண்ணியிருக்கோம், கடவுள் வந்து இப்படி சொல்றாருன்ட்டு போய் பார்த்தா அவரோட தங்க தாமரை மலருடைய நடுவே ஒரு களிமண்ணாலான தாமரை உருண்டையும் இருந்துதான். அப்பதான் என்னன்னு கேட்டா, கீழே மலை அடிவாரத்துல ஒரு குயவன் மானசீகமா கும்பிட்டு இருக்காருன்ட்டு இவர் திரும்பி வந்து அவனை பார்த்து கும்பிட்டு விட்டு போகின்றார். ஆக இறைவனுக்கு நம்ம உளமாற மனமார்ந்த பிரார்த்தனை செய்தோம்னா கண்டிப்பாக அதனுடைய பலனை என்ன கஷ்டம் இருந்தாலும் ஒரு வகையில தீர்த்து வைப்பார். உழைப்பை நம்பி செய்யும் எந்த செயலும் ஒருபோதும் தோற்காது, வெற்றி நிச்சயம். உலகத்திலே எதை எதையோ நம்ம தேடி அலைந்தாலும் இறுதியிலே தேவைப்படுவது அமைதியும் மகிழ்ச்சியும் மட்டும்தான். இதை புரிந்தவர்கள் வாழ்கின்றார்கள், புரியாதவர்கள் புலம்புகின்றார்கள். ஆக எதை பற்றியும் அளவிற்கு அதிகமாக யோசிக்கிற வியாதியே பயங்கரமானது. நம்மையும் அது சந்தோஷமாக இருக்க விடாது, சுற்றி இருப்பவர்களையும் மகிழ்ச்சியாக பழக விடாது. பொய் சொல்லி பிறரை கவர்வது வாழ்க்கை அல்ல, எவரையும் காயப்படுத்தாமல் வாழ்வதே வாழ்க்கையாகும். சோர்ந்து போகும் மனதை உற்சாகமூட்டும் வகையிலே நம்ம செயல்படுபவர்கள் இந்த சமூகத்திற்கு தேவை. நம்ம செய்யக்கூடிய செயலை நமக்கு ஈடுபாடு இருக்க வேண்டும், பிடித்திருக்க வேண்டும். விருப்பம் இல்லாமல் எந்த காரியம் செய்தால் கடமைக்கு செய்யும் செயலாக மாறிவிடும். அதனால வந்து இந்த நம்ம வாழ்க்கை நெறிமுறைகளுக்கு தேவையான பக்குவம் மனதிலே நினைக்கக்கூடிய எண்ணங்களிலிருந்து அந்த எண்ணங்களை செயல்படுத்தும் விதம், சுற்றி இருப்பவர்கள் பழகும் விதம் இதோடு தான் இருக்கு. இதையெல்லாம் நம்ம கடைபிடித்து வந்தோம் என்றால் நிச்சயம் என்ன தடைகள் வந்தாலும் அந்த தடையிலிருந்து நாம் விடுபட்டு மகிழ்ச்சியும் நம்முடைய குடும்பத்திலே என்றென்றும் வைத்திருக்க முடியும் என்று கூறி, அதற்காக அவரவர்கள் குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வழிபாடு செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.